Hello guys, welcome to Aimu Kitchen. அம்மா சாதம் வச்சாச்சு, குழம்பு என்ன செய்ய போகிறீங்க?
இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம்.
சுண்டைக்காய் கார குழம்பாம்மா?
ஆமாம், அதுக்கு நான் வந்து இந்த ஒரு கப்பு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு ஆயிலில் ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ம், ஓகேம்மா.
இதை வந்து இந்த விதையெல்லாம் தட்டிட்டு போடுவாங்க. இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கு இல்லையா, அதனால நான் தட்ட வேண்டாம், கசப்பு வராது இதில்.
ம்,
சரிங்களா? கொஞ்சம் நல்லா பெரிய பெருசாக, இதோட பெருசாக இருக்கும். அந்த மாதிரி சுண்டைக்காய்னா நம்ம விதை வந்து முத்தலாக இருக்கும் இல்லையா, அதனால அதை வந்து கழுவிட்டு ஒரு தட்டு தட்டிட்டு வதக்கிட்டு போடுவாங்க.
ஆமாம்.
இந்த சுண்டைக்காய் எல்லாமே சின்னதாக இருக்கறனால நான் தட்டாமல் அப்படியே வதக்கிட்டு ஆட் பண்ண போகிறேன்.
ஓகே. ரோஸ்ட் ஆகி கலர் மாறிடுச்சு. இந்த கலர் போதுமா?
ஆமாம், அந்த டார்க் க்ரீனாக இருந்ததெல்லாம் பாரு, இந்த பேல் க்ரீன் ஆயிடுச்சு பார்த்தியா.
ம்,
இந்த டைம் நம்ம இந்த சுண்டைக்காவை எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு இதே கடாயில் நம்ம குழம்பு வச்சிடலாம்.
ஓகே.
எவ்வளோ அழகாக இருக்குல்ல, மணி மணியாக வெள்ளை கலர் முத்து மாதிரி இருக்குல்ல,
ம் ம்.
கடலில் கிடைக்கும் அந்த முத்து, அழகாக முத்து மாதிரி இருக்கு பாரு. இந்த கடாயில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சுண்டைக்காய் குழம்பு வந்து நல்லெண்ணெய் செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
எப்படிம்மா உங்களுக்கு தெரியுது ஒரு ஒரு டிஷ்ஷுக்கும் ஒரு ஒரு எண்ணெய் மாற்றிட்டே இருக்கீங்களே?
அது வந்து அம்மா பாட்டி இவங்கெல்லாம் செய்கிறாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க.
ம்,
இன்னொன்று நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும்டாமா, அந்த டேஸ்ட்டில் தெரியும்.
ஓகே ஓகே. ம், எந்த ஆயிலில் வந்து நல்லா டேஸ்ட் வருதுன்ட்டு.
அப்புறம் வெந்தயம், சீரகம், அரிசி பொரி பண்ணி வச்சுருக்கோம், அது கொஞ்சமாக கருவேப்பிலை, சரியா போட்டு இது நல்லா பொடிச்சு வந்துட்டோம்.
ம்
ஆனால் இந்த குழம்புக்கு வெந்தயம் கண்டிப்பாக போடணும்.
ம், ஓகே.
இப்போ 10 பல்லு பூண்டு போட்டுடலாம். பூண்டு நல்லா செவந்து வரணும்.
ஓகேம்மா. அம்மா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு தானே?
பூண்டு சேஞ்சு. ஆமாம், இப்போது நான் பெரிய வெங்காயம் ஒன்றரை எடுத்திருக்கேன். அதாவது ஒன்று பெரிய வெங்காயம், ஒன்று சின்ன வெங்காயம், அது சைஸு.
ம்,
அதையும் நல்லா பொன்னிறமாக ஆக்கிடலாம். இப்போ இது வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம்.
ஓகே.
அந்த கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வரணும்.
ம்,
இந்த சேஞ்சஸ் ஹாப்பி வதங்கின சுண்டைக்காய் கலர் எப்படி இருக்குது, இது வதங்காத சுண்டைக்காய் கலர் எப்படி இருக்குது பார்த்தியா?
ம்.
இந்த கலர் வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா நல்லா வதங்கியிருக்குன்னு அர்த்தம். இதில்
வெங்காயம் எப்படிம்மா இன்னும் பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகணுமா?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். அதாவது அந்த பேபி பிங்க் கலருன்னு வாங்க இல்லையா, அந்த கலர் வரணும். இதில் ஒரு கலர் வரும், மெரூனுக்கும் இதுக்கும் நடுவில் ஒரு கலர் பேபி பிங்க் கலர் மாதிரி சேஞ்ச் ஆகும்.
ம்.
அதாவது டிரான்ஸ்பரண்ட் கலராக மாறிடும்.
ம்.
அப்போ வந்து நம்ம இதில் தக்காளி போடணும்.
ஓகே. ஆமாம்மா, நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு இப்போது.
இப்போ நம்ம 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளியும் அதில் போட்டுடலாம்.
ம்.
இப்போது தக்காளியோட இது எப்படின்னா அந்த தோலெல்லாம் நல்லா சுருங்கி தொக்கு பதத்துக்கு வரும். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகணும். இதை போட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்.
இப்போ மூடக்கூட வேண்டாம், அதே சுருங்கிடும்.
மூடி வச்சிடணுமா? ஓகேம்மா. ம்.
நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சு பார்த்தியா?
ஆமாம்மா.
இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கேன் சுண்டைக்காய் அதில் போட்டுக்கலாம்.
ம்.
அப்புறம் இப்போ இதில் நம்ம பொடிங்க போட்டுடலாம். நான் ஃபுல்லாக 1 டேபிள் ஸ்பூனு தனியா பொடி எடுத்திருக்கேன்.
ம்.
1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டாச்சு. காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டாச்சு. இது வந்து நார்மல் சில்லி பவுடர், சரியா? கொஞ்சமாக அந்த பொடியெல்லாம் கறிக்க கூடாதுல்ல, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுருவோம்.
ம். வதக்கிடணும். ம். அம்மா, உங்களுக்கு சுண்டைக்காயோட இங்கிலீஷ் பேர் தெரியுமா?
இங்கிலீஷ் பேர்னா தெரியாதும்மா. என்ன பேர்?
டர்க்கி பெரி.
டர்க்கி பெரியா?
டர்க்கியில் ஃபேமஸோ தெரில, இருக்கலாம்.
ஓ, இருக்கலாம். இருக்கலாம். நம்ம குழம்பு மிளகா பொடி 1 டேபிள் ஸ்பூன் போட்டுப்போம்.
தண்ணி சேர்க்கணுமாம்மா இன்னும் இதில்?
இல்லைம்மா, இப்போ இதில் வந்து நம்ம புளி கரைச்சல் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை கரைச்சி அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கணும்.
ஓகே Okay okay.
ரொம்ப புளிப்பாக இருந்தால் கூட நல்லா இருக்காது.
ம்.
இது நல்லா கிளறிட்டு குழம்பு நமக்கு எந்த கன்சிஸ்டன்சியும் இந்த பொடியெல்லாம் நல்லா வெந்து வரட்டும்.
டேஸ்ட் எப்போ செக் பண்ணுறதுமா?
அதோட பச்சை வாசனைலாம் போயிட்ட அப்புறமா நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும், புளிப்பு இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம்.
ம். சரி. ஓகே.
ஆக்சுவலி இது வந்து கல்யாணத்துலலாம் வந்து வத்த குழம்புன்னு வாங்க இல்லையா?
ஆமாம், இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணி அப்படி தானே தருவாங்க.
ஆஹா, அப்படி இல்லைம்மா. இந்த சுண்டைக்காவை வந்து தயிர் போட்டு உப்பு போட்டு நல்லா காய வச்சிருவாங்க வெயிலில்.
ஓ.
ஒரு 3 நாள் அந்த தயிர் அந்த மோர்லேயும் உப்புலேயும் நல்லா ஊறிட்டு 4வது நாள் 5வது நாள் எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு வத்தல் மாதிரி வந்துடும். அந்த வத்தலில் தான் சுண்டைக்காய் வத்தலை வச்சு மணத்தக்காளி கீரையோட வத்தலை வச்சு செய்வாங்க அந்த வத்த குழம்பு. அது ஒரு நாள் நான் செய்கிறேன், கல்யாண வீட்டு வத்த குழம்புன்னுவாங்க.
ம்.
அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுண்டைக்காய் குழம்பு வந்து உங்கள் அப்பாவுக்கு இந்த சுண்டைக்காய் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த கல்யாண வீட்டு வத்த குழம்பும்.
சுண்டக்காய் குழம்பு வந்து
உங்கள் அத்தை குழம்பும் அதுவும் ரொம்ப பிடிக்கும் உங்கள் அப்பாவுக்கு. இந்த சுண்டைக்காயில், பச்சை சுண்டைக்காயில் தொக்கு செய்யலாம், துவையல் செய்யலாம், இட்லி தோசைக்கு சட்னி செய்யலாம்.
ம்.
ஏகப்பட்ட ரெசிபிஸ் இருக்குது. ஒன் பை ஒன் தான் நான் உனக்கு சொல்லித்தரேன்.
எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எங்கள் அம்மா போஸ்ட் பண்ணுவாங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வெந்துச்சாம்மா இது?
சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இதில் ஒரு முக்கியமான டிப்ஸு கடைசியாக ஃபைனலில் சொல்கிறேன் பாரு. கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கணும்.
ம்.
அப்புறம் இதில் கொஞ்சமாக மிளகு பெப்பர் இருக்கு இல்லையா, அதை தூள் பண்ணி கொஞ்சமாக போட்டுக்கணும்.
ம்.
சரியா?
ஓகே.
அதுக்கப்புறம் பெருங்காய பொடி இருக்கு இல்லையா, அதுவும் சும்மா கொஞ்சம் போட்டுக்கணும்.
ஆ.
ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டுக்கணும். அப்புறம் எல்லாம் நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த ஃப்ளேவரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக நம்ம நாட்டு சக்கரை போட்டுக்கணும்.
நாட்டு சர்க்கரையா?
ஆமாம், சும்மா ஜஸ்ட் ஒரு பிஞ்சு, நிறைய போடக்கூடாது.
ம்.
சரியா? ஒரு பிஞ்சு போடணும். என்னென்ன போடணும் டிப்ஸு சொல்லு பார்ப்போம்.
பெருங்காயம் பவுட்ரு கொஞ்சம், பிளாக் பெப்பரு, கருவேப்பிலை, நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு.
ம் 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 ஆமாம், நாட்டு சக்கரை பிடிக்காதவங்க போட வேண்டாம். சரியா? இப்போ டேஸ்ட் பார்க்குறியா?
ம். ம். ஓகேம்மா.
இப்போ
நாட்டு சர்க்கரை டேஸ்ட் எப்படியும் காட்டவே போகிறதில்ல, நம்ம ரொம்ப கொஞ்சம் தானே போட போகிறோம். அதில் என்னம்மா இருக்குது?
இல்லை, மற்ற ஃப்ளேவர்ஸை வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், எடுத்து கொடுக்கும். புளிப்பு, காரம், அந்த சுண்டைக்காயோட துவர்ப்பு எல்லாம் நல்ல அதை வந்து எடுத்து கொடுக்கும்.
ம்.
பார்த்தியா, சுண்டைக்காய் இவ்வளோ நல்லா வெந்திருக்கு, தெரியுதா?
ம். ஆமாம்.
நீ டேஸ்ட் பார்த்து எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து சொல்கிறியா?
ஓகேம்மா. சூப்பராக இருக்குமா.
அடிப்புளியாக இருக்குல்ல, வேறு லெவலாக இருக்குது.
ம்.
வா சாப்பிட்லாம்.
சுண்டைக்காவும் நல்லா வெந்து வந்துடுச்சு.
குழம்பும் பாரு எப்படி தக தக தகன்னு மின்னுது பாரு.
இதை நம்ம நல்லா சுட சுட சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டோன்னா
ஆமாம், நெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா வேறு லெவல் இருக்கும். நெய் பிடிக்காதவங்க நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். உங்கள் அப்பாவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தா தான் பிடிக்கும். சுண்டைக்காய் சுண்டி இழுக்கும் சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
டைட்டில் நல்லா இருக்கே.
சுண்டி இழுக்கும் சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.